நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அமைச்சர் சேகர் பாபு பார்த்த வேலை-வீடியோ வெளியாகி அம்பலமானது, அசிங்கப்பட்டு நிற்கும் திமுக. இந்த மூன்று விஷயங்களை தான் நாம விரிவா பார்க்க போறோங்க. எந்த வீடியோ வெளியாகி திமுகவை அம்பலப்படுத்திச்சோ, திமுக இன்னைக்கு அசிங்கப்பட்டு நிக்குதோ, அந்த வீடியோவை நான் தரேன், நீங்க பாருங்க.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், தமிழக முதல்வருக்கு நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம்.
இந்த வீடியோவில் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கின்றார்கள் துப்புரவு பணியாளர்கள். இவங்க உண்மையாகவே துப்புரவு பணியாளர்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையாகவே துப்புரவு பணியாளர்கள் தான். உங்களுக்கு ஒரு டவுட் வரும், என்னையா இது, ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி நள்ளிரவுல நீதிமன்ற தீர்ப்பை காட்டி அடித்து கைகளை உடைத்து இந்த துப்புரவு பணியாளர்களை கொடுமைப்படுத்தி கைது செய்து காற்றோட்டம் இல்லாத அறைகளில் அடைத்து வைத்திருந்து நீதிமன்றத்தை நாடின பிறகுதான் அவங்களையே விடுவித்தார்கள். அந்த அளவுக்கு திமுக அரசாங்கமானது போராடுகின்ற போதும் ஒடுக்குமுறை, கைது செய்கின்ற போதும் ஒடுக்குமுறை, அந்த கைது செய்த பிறகு அடைத்து வைத்திருக்கின்ற போதும் மிகப்பெரிய ஒடுக்குமுறை. ஐம்பது அறுபது பேர் இருக்கக்கூடிய அறையில நூத்தி இருபது பேர் அடைச்சு வச்சு மூச்சு வராம துன்பப்படுத்திய இந்த திமுக அரசாங்கத்துக்கு மறுநாள் காலையில வந்து துப்புரவு பணியாளர்கள் வாழ்த்து சொல்றாங்கன்னா, இவங்க உண்மையாகவே துப்புரவு பணியாளர்களா? நம்ம முதல்வர் வந்து ஆறு சிறப்பு அறிவிப்புகளை அறிவிச்சாரு. அந்த அறிவிப்புகளை பொறுத்த வரைக்கும் எதுவுமே புதுசு இல்லை அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. இந்த அறிவிப்புகளும் ஏமாற்று வேலை. அது மட்டும் இல்ல, துப்புரவு பணியாளர்கள் பதிமூணு நாள் போராடினாங்க. அந்த பதிமூணு நாளுல பாத்ரூம் கூட போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாத்ரூமை மூடினாங்க. கொட்டும் மழையில கூட தவித்தார்கள். அவங்கள மாநகராட்சி அலுவலகத்துல போய் மழை நின்ன பிறகு வந்து போராடுங்க என்று சொல்லி கூட அனுமதிக்கவில்லை. உணவு மிகப்பெரிய தட்டுப்பாடா இருந்தது. இந்த பதிமூணு நாள் போராடுகின்ற போது இந்த ரெண்டாயிரம் துப்புரவு பணியாளர்களுக்கு உணவு கூட கடையில வழங்கக்கூடாது என்று அவ்வளவு மிரட்டல். சரி, துப்புரவு பணியாளர்கள் தொடர்ச்சியாக போராடுகின்றார்கள் என்பதற்காக அதிமுக மற்றும் தவேகாவுடைய தொண்டர்கள்லாம் வந்து உணவு கொடுத்தாங்க. துப்புரவு பணியாளர்களுக்கு எவனாவது உணவு கொடுத்தீங்க அவ்வளவுதான் என்று சொல்லிவிட்டு மிரட்டினாங்க. இப்படி தண்ணியோ உணவோ கழிப்பிடமோ தங்கும் இடமோ எதுவுமே துப்புரவு பணியாளர்களுக்கு கொடுக்க முடியாம தடுத்தாங்க இந்த திமுக அரசாங்கம். முழுக்க முழுக்க பதிமூணு நாள் ஒடுக்குமுறையை தவிர எந்த விதமான ஆதரவும் இல்லை. ஆனால் பதினைந்தாம் தேதி வந்து முதல்வருக்கு நன்றி சொல்றாங்கன்னா இவங்க துப்புரவு பணியாளரா இல்ல வேற யாரா அப்படின்ற ஒரு டவுட் வரும். அங்கதான் சேகர் பாபு பார்த்த வேலையானது நாரி போச்சு திமுகவுடைய மானம் எல்லாம். என்ன தெரியுமா, இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் என்று சொல்லிக்கிட்டு பதாகை பிடிச்சுக்கிட்டு வந்தாங்க இல்லையா, அவங்க அத்தனை பேரும் துப்புரவு பணியாளர்கள் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்க ராம் ரெட்டி நிறுவனத்துல வேலை பார்க்கக்கூடிய திமுக, காங்கிரஸ், விசிக உடைய ஆதரவாளர்கள். அந்த ஆதரவு கட்சிகள் தங்களுடைய துப்புரவு பணியாளர்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக பதாகையை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. ஆனா போராடின தொழிலாளர்கள் எங்க போனாங்கன்னு தெரியல. நீதிமன்றம் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு தெரிவித்த வழக்கறிஞர்களும் விடுதலை பண்ணணும், போராட்டக்காரர்களை அடைச்சு வச்சிருக்கீங்க அவங்களையும் விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிச்சு. அதற்கு பிறகு விடுதலை பண்ணாங்க. அந்த போராட்டக்காரர்களும் எங்கன்னு தெரியல, அந்த வழக்கறிஞர்களும் எங்கன்னு தெரியல. ஆனா திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஆதரவு பெற்ற துப்புரவு தொழிலாளர்களை அழைச்சிக்கிட்டு வந்து முதல்வருக்கு நன்றி சொல்றாங்களாம். இதுல மிகப்பெரிய கொடுமை என்ன தெரியுமா? முதல்வர் ஆறு சிறப்பான அறிவிப்பு அறிவித்திருக்கின்றாராம். நம்ம ஏற்கனவே அதை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் இந்த ஆறு அறிவிப்புகளும் ஏற்கனவே தொழிலாளர் நல வாரியத்துல நடைமுறையில் இருக்குதான். ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்தே மத்திய அரசாங்கமானது இப்பேற்பட்ட சிறப்பு சலுகையை தொழிலாளர்களுக்கு வழங்கி கொண்டுதான் இருக்குதான். புதுசா ஒன்னே ஒண்ணு தான் நம்ம முதலமைச்சர் அறிவித்திருக்கின்றாராம். அதுதான் காலை உணவு திட்டம் துப்புரவு பணியாளர்களுக்கு. மற்றபடி எல்லாமே வந்து மத்திய அரசாங்கமானது தருகின்றதாம். அதுலயும் துப்புரவு தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் விபத்துல மரணம் அடைந்து விட்டால் மத்திய அரசாங்கமானது அவங்க குடும்பத்தினருக்கு இழப்பீடாக தொழிலாளர் நல வாரியத்திலிருந்து இருபது லட்சம் ரூபாய் கொடுப்பாங்களாம். ஆனா முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இப்போ பத்து லட்சம் ரூபாயை குறைச்சிருக்கின்றாராம். இந்த விஷயங்கள் கூட தெரியாம சிறப்பா எதையுமே புதுசா அறிவிக்காம தொழிலாளர்களை ஒட்டுமொத்தமாக ஏமாற்றி இருக்கக்கூடிய இந்த தருணத்துல தொழிலாளர்கள் எப்படி நன்றி சொல்றாங்க? அதனால சமூக வலைத்தளத்துல உண்மையாகவே போராடின தொழிலாளர்களா இல்ல துணை ஆர்டிஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்கின்ற போது இவங்க அத்தனை பேரும் திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர் சங்கத்தை சார்ந்தவங்க, ராம்ரெட்டியினுடைய கம்பெனியில வேலை செய்யக்கூடியவங்க. இவங்களை ஒரு நாளைக்கு வாடகைக்கு எடுத்து திமுகவே வந்து பதாகையை அச்சடிச்சு கொடுத்து கையில புடிச்சுக்கிட்டு முதலமைச்சருக்கு வந்து நன்றி சொல்லிக்கிட்டு வாங்க, காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேயர் பிரியா அவர்களும் நம்முடைய சேகர்பாபு அவர்களும் வந்து துப்புரவு பணியாளர்களை வரிசையா உட்கார வச்சு அவங்களுக்கு உணவு வழங்குகின்றார்கள். உணவு போராடுகின்ற போது கொடுக்கவே கூடாது என்று தடுத்தவர்கள் இவர்கள் தான். கூலிக்காக பதாகை பிடித்து திமுகவுக்காக கோஷம் போடுறவங்களை உட்கார வச்சு ரெண்டு இட்லியும் கட்டி சட்னியும் போடுறாங்க. இந்த ரெண்டு இட்லியும் கட்டி சட்னியும் உப்புமாவும் தொடர்ந்து கிடைக்குமா?
இல்ல பள்ளியில வந்து காலை உணவு என்று சொல்லிவிட்டு வெறுமனே ரவா உப்புமாவு கிச்சடி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே, கலவை சாதம்லாம் சொல்லிக்கிட்டு அந்த மாதிரியான உணவு கிடைக்க போதா என்னன்னு தெரியல. ஆனாலும் முதலமைச்சருக்கு உணர்ச்சி பெருக்க ஒருத்தர் நன்றி சொல்றாரு, அதை நீங்க கேட்டு வாங்க.
அந்த மு க ஸ்டாலின் நூறு வயசு வரைக்கும் நல்லா அவங்க அப்பாவை மாதிரியே வாழணும். அவர் அப்பாவை மாதிரியே அவர் அப்பாவை மாதிரியே அவர் நூறு வயசு வரைக்கும் நீண்டு வாழ் வாழணும், வாழ்த்துறோம் நாங்க.
இந்த நன்றி சொல்றதை பார்க்கின்ற பொழுது இது எந்த அளவுக்கு போலி என்று நன்றாகவே தெரியும். ஏன்னா நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் நீடூடி வாழ வேண்டும், அவங்க தந்தையார் போன்று நூறு வருடம் வாழ வேண்டும் அப்படின்னு ஒரு அம்மா பேச முடியாத அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டு டைலாக்கை பேசிக்கிட்டே இருக்குது. சொல்லி கொடுத்தவங்க அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்ப திடீர்னு வந்து பக்கத்தில் இருக்கின்ற ஒரு பெண்மணி இந்த அம்மா பேசுறத எல்லாம் கவனிக்காம அவங்க குரல் கொடுத்தா சொல்லி கொடுத்த டைலாக் மறந்துடுமா இல்லையா? அப்படியே திரும்பி ஒரு முறைப்பாங்க பாரு. நம்ம உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டு இருக்கோம், பக்கத்தில் இருக்க நக்கல் பண்ணி சிரிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு தான் இது எவ்வளோ பெரிய டிராமா அப்படின்ற விஷயத்த ஊர் உலகம் தெரிந்து போய்விட்டது. இந்த மாதிரியான வெற்று விளம்பரம் தேவையா? சேகர் பாபு, நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க துப்புரவு பணியாளர்களுக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது, அதை நினைவுறுத்துகின்ற போது தொழிலாளர்களும் சரி பத்திரிகையாளர்களும் சரி எவ்வளவு கேவலமா பேசினேன், அவ்வளவு எடுத்தெறிந்து பேசினேன், என்னை என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு பேசினேன். ஆனா இன்னைக்கு வந்து அதே துப்புரவு பணியாளர்கள் என்று சொல்லுகின்ற மக்களை கூட்டி வச்சு கோஷம் போட வைக்கிறியே, இதை மக்கள் நம்புவாங்களா? சரி, துப்புரவு பணியாளர்கள் தான் காசுக்காக கூட்டின்னு வந்தீங்க, அதை அங்கேயே சொல்லி கூட்டின்னு வந்திருக்காம இல்லையா? கேமராக்கு முன்னாடி வந்து முதலமைச்சரை எப்படி புகழணும், முதலமைச்சருக்கு எதை சொல்லி நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு மேயர் பிரியா வரைக்கும் வந்து வந்திருக்கின்ற துப்புரவு பணியாளர்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க.
நீ பேசு பேசு.
இதோ நான் பேசுறேன், நான் பேசுறேன்.
அட்டையெல்லாம் முகத்துல மூடி வச்சுக்கிட்டு. சோ இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய நாடகம் என்ற விஷயமானது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நீங்க துப்புரவு பணியாளர்களை நேசிக்கிறவங்களா? அப்படி நேசிக்கிறவங்களா இருந்தா பதிமூணு நாள் ஏன் போராட விடணும் வெயிலையும் மழையிலையும்? ஏன் கழிப்பறைகளை அடைத்து விட்டு எளிய பெண்களை வந்து பாத்தீங்கன்னா துரத்தி துரத்தி ஏன் அடிக்கணும்? நீதிமன்றமானது அவங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொன்ன பிறகு கூட கண்ணியம் காக்காம ஒடுக்குமுறையை ஏவி பெண்கள் என்றும் பார்க்காம ஆண் காவலர்கள் கைது செய்த அந்த கொடுமையெல்லாம் நம்ம பார்த்தோம். வாயிலையும் வயிற்றுலையும் கையில் இருக்கின்ற வலையில உடைச்சியும் கதர்ன காட்சிகளை நம்ம பார்த்தோம். ஆனால் அதையெல்லாம் மறந்துட்டு துப்புரவு பணியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு செய்து பதாகை அச்சடிச்சு வச்சுக்கிட்டு வந்து முதல்வருக்கு நன்றி சொல்றாங்களா வரிசையா வந்து?
துப்புரவு பணியாளர்கள் அவ்வளோ வசதியானவர்களா? ஏன்னா பிளாஸ்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேனரை ரெடி பண்ணியிருக்காங்க, ஏதோ துணியிலையோ ஏதோ அட்டையிலையோ கிடையாது. இந்த பதாகைகள் எந்த அளவுக்கு காஸ்ட்லி என்பதை இந்த வீடியோவில் பாருங்க. துப்புரவு பணியாளர்களுக்கு முதல்வர் என்ன திட்டத்தை தொடங்கினாரு, முதல்வர் துப்புரவு பணியாளர்களுக்கு என்ன கொடுத்தார் என்ற விஷயம் கூட தெரியல. தெரிஞ்சிருந்தா மோடி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினான்கு காலகட்டத்தில் புதுசாக ஆட்சிக்கு வந்த பிறகு தொழிலாளர்களுக்கென்று நல வாரியம் அமைக்கப்பட்டிருக்குல்ல, அந்த நல வாரியத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவருடைய நலன் சார்ந்த விஷயங்களை நடைமுறைப்படுத்துகின்றார். அதைத்தான் இப்போ தூசி தட்டி நம்ம முதலமைச்சர் அவர்கள் விட்டு இருக்கின்றார். புதுசா எதுவும் விடவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த துப்புரவு பணியாளர்கள் கொஞ்சம் கூட கிராஸ் செக் பண்றவங்களா இல்லை, கல்வி அறிவு பெற்றவர்கள் போல நமக்கு தெரியவே இல்லை. முதலமைச்சர் வந்து எங்களுக்கு உறுதி அளிக்க வேண்டும் அப்படின்னாங்க, எந்த விதமான உறுதியும் அளிக்கல. எங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும் என்று சொன்னாங்க, ஆனா எந்த விதமான பணி நிரந்தரமும் இல்லை. அதையெல்லாம் தாண்டி குறைந்தபட்சம் கூலிப்பட ப்ரொமோஷனுக்காக துணை முதலமைச்சர் போறாரு, எங்களை வந்து பார்த்துட்டு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு கூட சொன்னாங்க. ஸோ தொழிலாளர்கள் போராடுகின்றார்கள். அவங்க வைத்த அத்தனை கோரிக்கைகளும் திமுக அரசாங்கம் வந்து புறக்கணித்திருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக புறக்கணித்திருக்கின்ற பொழுது தொழிலாளர்கள் முதலமைச்சருக்கு நன்றி சொல்றாங்கன்னா யாராவது நம்புவாங்களா? இது மிகப்பெரிய டிராமா என்று யார் சொன்னாலும் தெரிஞ்சுக்கலாமே. அப்படி இருக்கும் பொழுது சேகர் பாபு செய்த செட்டப்பு திமுக மானத்தை கப்பல்ல ஏத்தி விட்டது. அது மட்டும் இல்ல, இங்க நன்றி சொல்லிட்டாங்க. ஆனா துப்புரவு பணியாளர்கள் போய் முதலமைச்சரை சந்திக்கணுமா இல்லையா? அவங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை அதானே. இந்த பாருங்க, முதலமைச்சரை சந்திச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் துப்புரவு பணியாளர்களா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதுக்கு தான் திமுக இன்னொரு விஷயத்தை முன்னெடுக்குது. இவங்கெல்லாம் துப்புரவு பணியாளருடைய சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள். துப்புரவு பணியாளருடைய சங்கத்தின் பொறுப்பாளர்களை முதல்வர் ஏன் சந்திக்கிறாரு? ஏன்னா முதலமைச்சர் வாழ்க என்று கோஷம் போட்டு வந்தாங்க இல்லையா துப்புரவு பணியாளர்கள், அவங்கெல்லாம் வந்து பேமெண்ட் வாங்கணுமா இல்லையா? நேரடியாக முதலமைச்சர்கிட்டயே போய் வாங்கின்னு வந்துருங்கய்யா, உங்க சங்கத்து ஆளுங்களை விட்டு தான் ரெண்டாயிரம் பேருக்கு மேலாக நன்றி நன்றின்னு பதாக ஏந்திட்டு வந்தீங்க, என்கிட்ட ஏன் காசு கேட்குறீங்க, நீங்க நேராகவே முதலமைச்சர்கிட்டயே போய் காசு வாங்கிங்கயா அப்படின்னு சொல்லிவிட்டு பேமெண்ட் வாங்குறதுக்காக முதலமைச்சர் சந்திச்சாங்களா என்னன்னு தெரியல. ஏன் தெரியுமா? இந்த தொழிற்சங்கத்தினரை பொறுத்த வரைக்கும் பதிமூணு நாளாக போராடுகின்ற பொழுது எங்க போனாங்கன்னு தெரியலையே. அன்னைக்கெல்லாம் போய் முதலமைச்சரை ஏன் சந்திக்கலன்னு தெரியலையே, இப்ப மட்டும் ஏன் போய் சந்திக்கிறாங்கன்னு தெரியலையே. இப்போ இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு கடந்த காலத்தை விட இப்ப என்ன கிடைச்சிடுச்சு, எதற்காக நன்றி சொல்றாங்க? இந்த சேகர் பாபுல என்ன நினைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த துப்புரவு பணியாளர்களை ரொம்பவே வச்சு செஞ்சிட்டோம், மீடியாவில் வந்து பரபரப்பாக பேசப்பட்டுடுச்சு, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோபமா இருக்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது எந்த அளவுக்கு அதிகாரத்தை ஏவி இருக்காங்க பாருங்க, இது திராவிட மாடல் ஆட்சிலாம் கிடையாது, சமூக நீதிக்கு எதிரான ஆட்சி அப்படின்னு கருத்து பரவி விட்டது. அதனால அந்த துப்புரவு பணியாளர்களே வச்சு நாம முதல்வருக்கு நன்றி சொல்லிவிட்டோம் என்றால் எல்லாம் மாறிடும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இது செட்டப்ன்றது ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு அசிங்கப்பட்டு நிக்குது திமுக. அது மட்டும் இல்ல, இந்த துப்புரவு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராம்குமார் ரெட்டி நிறுவனத்தை ஆஹா ஓஹோன்னு புகழுறாங்க. கவர்மெண்ட் வேலையில சேர்ந்தா கூட இந்த அளவுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சிருக்காது. ராம்குமார் ரெட்டியுடைய நிறுவனத்துல வேலைக்கு சேர்ந்தது ஆஹா என்ன மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்கு தெரியுமா அப்படின்னு இந்த துப்புரவு பணியாளர்கள் புகழற மாதிரியான செட்டிங். சரி, இந்த ராம்குமார் ரெட்டி நிறுவனம் தான் ஏதோ நல்ல நிறுவனமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்தே தமிழகம் முழுவதும் துப்புரவு பணியில் ஈடுபட்டுக்கிட்டு வருது இந்த நிறுவனம். இந்த நிறுவனம் ஏகப்பட்ட பிரச்சனையில சிக்கி இருக்குதுங்க. பல இடங்கள்ல வீடு உடைக்கிறாங்க இல்லையா, அந்த காங்கிரீட்லாம் ஏத்திக்கிட்டு மேல குப்பைகளை தூவிக்கிட்டு அப்படியே ஏமாத்திக்கின்னு போய் எடை போட்டு மாநகராட்சி கிட்ட பார்த்தியா எவ்வளோ குப்பைகளை நாங்கள் வந்து அள்ளி இருக்கிறோம்னு சொல்லிட்டு டன்னுக்கு ஏற்ற மாதிரி காசை வாங்கி ஏமாத்திருக்காங்க. விருதுநகர்ல இந்த ராம்குமார் ரெட்டி நிறுவனமானது மருத்துவ கழிவுகள் மற்றும் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளை அகற்றுகின்ற வேலையில் ஈடுபட்டாங்க. ஆனா அந்த மருத்துவ கழிவுகளை ரோட்லேயே கொண்டு போவாங்க. அகற்றப்பட்ட கைகள் கால்கள்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் எடுத்துட்டு வந்து பொது வெளியில போட்டாங்க. அப்பவே வந்து நீதிமன்றமானது மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சது. தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் அபராதம் போட்டாங்க. காஞ்சிபுரத்துல துப்புரவு பணியில ஈடுபடுகின்ற போது இந்த மாதிரி தான் ஒரு கோடி ரூபாய்க்கு மேலாக இவங்க மீது வழக்கு போட்டு அதன் மூலமாக இவங்களுக்கு ஃபைன் போட்டாங்க. அது மட்டும் இல்ல, கோயம்பேடில் இருக்கக்கூடிய அந்த மார்க்கெட் இருந்தது இல்லையா, அந்த மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றுவதற்காக இந்த நிறுவனத்தை விட்டாங்க. சரியா அகற்றவில்லை என்று சொல்லிவிட்டு அங்கேயும் நீதிமன்றமானது ஃபைன் போடுது. சேலத்துல அங்கேயும் அந்த மாதிரி தான். இந்த ராம்குமார் ரெட்டி நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் பல முறைகேடுகள், பல ஏமாற்று வேலைகள், அதே மாதிரி துப்புரவு பணியை சரியா செய்யாதது, அதே மாதிரி துப்புரவு தொழிலாளர்கள் இறந்தார்கள் என்றாலும் கூட அந்த விஷயத்தை வெளியே சொல்லாதது, மொத்தமாக வந்து இந்த துப்புரவு பணி நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் பின்புலம் கொண்டதாக இருக்கிறது என்று நீதிமன்றமானது கண்டித்திருக்குது. பாராளுமன்ற உறுப்பினர் தான் வச்சு நடத்துறாரு, அவருக்கு ஏன் ஏன் இந்த கான்ட்ராக்டை கொடுத்தீங்க அப்படின்னு நீதிமன்றமானது கண்டித்தது. இந்த ராம்குமார் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய கட்சியில எம்பியா இருக்கின்றார். இப்ப தெரியுதா எதற்காக ராம்குமார் ரெட்டி அவர்களுடைய நிறுவனத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்காங்க கலைஞர் ஆட்சி காலத்திலேயே? புரிஞ்சுக்குங்க. நம்ம மாரிதாஸ் அவர்கள் கூட சொன்னார், திமுக அரசாங்கத்தில் வருகின்ற கமிஷனா இருந்தாலும் சரி, அடிக்கப்படுகின்ற கொள்ளையா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த முதலீடும் வந்து ஹைதராபாத்தை நோக்கி தான் போகுது. ஏன் போகுது அப்படின்றத காரணம் நமக்கு தெரியல அப்படின்னு நம்முடைய மாரிதாஸ் அவர்கள் சொல்லி முடிச்சிருப்பாரு. ஒன்று, தமிழ்நாட்டிலே முதலீடு பண்ணா கண்டுபிடிச்சிடுறாங்க. மாறன் சகோதரர்கள் இருந்து நம்ம முதலமைச்சருடைய மறுப்புள்ள வரைக்கும் முதலீடு செய்து வைத்திருக்கிறது எல்லாமே தெரிஞ்சு போகுது. அதனால சேஃப்டிக்காக இப்போ துணை முதலமைச்சர் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆந்திரா தெலுங்கானா பக்கம் நோக்கி நகர்ந்துடுறாரு. அங்க போய் முதலீடு வந்து ஆரம்பிச்சிடறாரு. இல்லைன்னா இங்க அடிக்கின்ற கொள்ளையை அங்க மறைச்சிடுறாரு அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்குது. அந்த மாதிரி தான் பினாமி நிறுவனமாக இருக்குமோ திமுகவது இந்த ராம்குமார் ரெட்டி நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் சரி, திமுகவினரும் சரி, இந்த ராம்குமார் ரெட்டி நிறுவனத்தை தூக்கி பிடிக்கின்ற விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கின்ற போது இது பினாமியா தான் இருக்கும் என்ற கருத்துக்களும் உலாவுகிறது. ஸோ இந்த துப்புரவு பணியாளர்கள் ராம்குமார் ரெட்டி நிறுவனத்தை புகழ்வதும், ஏன்னா இந்த ராம்குமார் ரெட்டியுடைய நிறுவனத்தை வேலைக்கே போக மாட்டேன் என்று அடம் பிடித்தவர்கள் தான் இந்த துப்புரவு பணியாளர்கள். ஆனால் திடீர்னு மறுநாள் வந்து அந்த நிறுவனத்தை ஆஹா ஓஹோ என்று புகழ்வதும், அதுக்கு பிறகு எங்களுக்கு ஆறு சிறப்பு திட்டங்களை முதலமைச்சர் தொடங்கிட்டாரு, பா இந்த மாதிரி திட்டங்கள் இந்தியாவில் எங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் கொண்டு வந்த இந்த சிறப்பு திட்டத்தை எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இது கூட தெரியாம பாராட்டுவதும், காலை உணவு திட்டம் ஏதோ சோத்துக்கு சத்தம் மாதிரி காலை உணவு திட்டத்தை போட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள புகழ்வதெல்லாம் பார்க்கின்ற போது ஒட்டுமொத்த செட்டப் என்ற விஷயமா தெரிஞ்சு போச்சு. இந்த செட்டப்னாலே வந்து திமுகவுடைய நற்பெயர் நாரி போச்சு என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ சேகர்பாபுவும் அவர் செய்த டிராமாவும் வீடியோ வெளியாகி அம்பலமாச்சு. அதனால திமுக இன்னைக்கு அசிங்கப்பட்டு நிற்குது. இப்படி எல்லாமாயா விளம்பரம் தேடுவீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு. ஸோ சேகர்பாபு அவர்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை நாள் வந்து வட சென்னையில் அரசியல் பண்றாரு, ஆனால் கடைசியில் இந்த ஒரு வீடியோவில் திமுக அரசாங்கத்தை கவுத்துட்டார் பார்த்தீங்களா. சரி நண்பர்களே, உங்க கருத்து சொல்லுங்க இந்த வீடியோ பற்றி. நன்றி.